கமல்ஹாசன் பேச்சு, தக் லைஃப் படத்துக்கு தடை, கர்நாடகாவுக்கும் கோலிவுட்டுக்கும் பெரும் சண்டையா என்ன நடக்கப் போகுதோ? நடிகர் கமல்ஹாசன் தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்ததுன்னு ஒரு மேடையில பேசினது கர்நாடகாவில் பெரும் புயலை கிளப்பிடுச்சு. கன்னட அமைப்புகள் ஆத்திரமடைஞ்சு தக் லைஃப் படத்துக்கு தடை விதிச்சிட்டாங்க. கமல் மன்னிப்பு கேட்க மறுக்கவே கர்நாடகாவில் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் வெளியாகவே இல்லை. இது சின்ன பிரச்சனை இல்ல, ரொம்ப பெருசா வெடிக்கப் போகுதுன்னு பேச்சு போயிட்டு இருக்கு. கன்னட படங்கள் இப்ப தமிழ்நாட்டுல பெரிய வசூல் பார்த்துட்டு இருக்கு. KGF முதல் பாகம் 8 கோடி, இரண்டாம் பாகம் 200 கோடி, காந்தாரா 60 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல அவங்க கல்லாகட்ட முடியுமான்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. தமிழ் படங்கள் கர்நாடகாவில் லட்சக்கணக்கில தான் வசூல் செஞ்சுட்டு இருக்கு. இப்போ விஜயின் ஜனநாயகன் பட தயாரிப்பாளர் கர்நாடகாவை சேர்ந்தவருங்கிறதால அந்த படத்துக்கும் சிக்கல் வரலாம்னு சொல்றாங்க. கமல் எதிர்ப்புல சிக்கி கன்னட சினிமாவுக்கே இப்போ பெரிய பாதிப்பு. இனிமேல் இரண்டு சினிமா உலகத்துக்கும் என்ன ஆகப் போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்க கருத்து என்ன?